Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வீடியோ எப்படி போடணும் அப்படின்றத இன்னைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் தான் கேட்டாங்க இந்த டவுட்ஸு. அக்கா எனக்கு சொல்லி கொடுங்க, அக்கா நீங்கள் எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால தான் நான் வந்து இன்னைக்கு அவங்களுக்காக வீடியோ எடுக்கலான்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து யூடியூப்பில் வீடியோ போடலாமா வேணாமான்னு சொல்லி நிறைய பேருக்கு யோசனையாக இருக்கும். இந்த யூடியூப்பை நம்பி வரலாமா போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக வாங்க. ஏன்னா இந்த யூடியூப்ன்றது மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம். இதில் வந்து எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குது, எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த யூடியூப்பில் வந்து சம்பாத்தியம் எடுக்கிறதுன்றது ஒரு குதிரை கொம்பு அப்படின்னு நான் முன்னையே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆமாம், அது வந்து குதிரை கொம்பாக இருந்தாலுமே எது ஒன்றுமே நாம் இறங்கி முயற்சி பண்ணி பார்க்காம சொல்லக்கூடாது இல்லையா? நான் முயற்சி பண்ணி பார்த்து தான் நான் சொல்லியிருக்கேன். எல்லாருமே முயற்சி பண்ணலாம், முயற்சிக்கேற்ற பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, மூச்சு வாங்குது பட்டா. ஓகே, யூடியூப்ல வந்து வீடியோ எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல ஷார்ட்ஸ் அதுக்கப்புறம் வீடியோஸ் ரெண்டு வந்து இருக்கு. ஷார்ட்ஸில் வீடியோ போடும்போது ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி வீடியோ எடுக்கணும்னா, ஃபோனை வந்து இப்படி வச்சு எடுத்துக்கணும். இந்த பொசிஷனில் வச்சு வீடியோ எடுத்துக்கணும். ஏன்னா இப்படி எடுத்தால் தான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்படி தான் நானுமே வச்சு எடுப்பேன். Hello friends, welcome to Vaishu with Kavi. நானும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வச்சு எடுப்பேன். ஷார்ட்ஸ் வீடியோ எவ்வளோ நேரம் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட்ஸ் வீடியோ பதினஞ்சு செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ நேரம் வேணாலும் போடலாம். ஆனால் இப்போ வந்து ஷார்ட்ஸ்க்கு மூணு நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஆனால் மூணு நிமிஷம் மக்கள் வந்து இப்படி தள்ளி விட்டுட்டே போகும்போது நம்ம வீடியோஸ் பொறுமையாக நின்று நிதானிச்சு பார்ப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஷார்ட்ஸ் போட பாருங்க, அதுக்கு மேலே வந்து வேண்டாம். இது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. ஓகே, அப்புறம் லாங் வீடியோ எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங் வீடியோவுக்கு ஃபோனை இப்படி வச்சு வீடியோஸ் எடுத்துக்கணும். ஃபோனை வந்து இப்படி வச்சு வீடியோஸ் எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். மற்ற எல்லா சேனல்ஸும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், எல்லாருடைய ஷார்ட்ஸ் வேறு மாதிரி இருக்கும். லாங் வீடியோ போடும்போது இது மாதிரி வச்சு தான் எடுப்பாங்க. இது வீடியோஸ் எடுக்கிறது நிறைய பேர் எல்லாருக்குமே தெரியும். மேபி தெரியாதவங்க இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் சொல்கிறேன். லாங் வீடியோ எடுக்கும்போது ஃபோனை இப்படி வச்சு எடுத்துக்குங்க. இப்படி வச்சு எடுக்கும்போது எல்லாமே கவர் ஆகும். இப்போ இந்த ரூமில் ஃபுல்லாக இருக்கிறது முக்கால்வாசி வந்து ஃபோனில் கவர் ஆகிடும். அது மாதிரி வந்து ஃபுல்லாக கவர் ஆகும். அப்போ வந்து வீடியோஸ் நல்லா இருக்கும். லாங் வீடியோ எவ்வளோ நேரம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு நிமிஷத்துக்கு மேலே எவ்வளோ நேரம் வேணாலும் போடலாம். மூணு நிமிஷத்துக்கு மேலே போடலாம், அஞ்சு நிமிஷம் போடலாம், ஏழு நிமிஷம் போடலாம், ஒம்பது நிமிஷம் போடலாம். பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு நிமிஷம் இருபது நிமிஷம்னு சொல்லி நிறைய டைம் வந்து போடுவாங்க. அவங்களுடைய சேனல்ஸ் வந்து நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய சேனல் ஆரம்ப கட்டத்தில் நம்ம இப்படி வீடியோஸ் போட்டால் பார்ப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவ்வளோ நேரம் பார்க்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் டைம் கம்மி பண்ணி கம்மி பண்ணி அதுக்கப்புறம் வந்து டைம் இன்க்ரீஸ் பண்ண அதுக்கப்புறம் வந்து டைம் இன்க்ரீஸ் பண்ண பார்க்கலாம். வீடியோஸ் ஆமாம் சொல்லியாச்சா? ஓ வீடியோஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வீடியோ எடுத்து வச்சாச்சு, ஷார்ட்ஸுக்கு வந்து எடுத்து வச்சாச்சு, லாங் வீடியோக்கு எடுத்து வச்சாச்சு. பட்டு வந்து என்னை பார்க்குற அம்மா ஏதோ வந்து நமக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, இல்லடா தங்கம் உனக்கு இல்லை, உனக்கெல்லாம் வந்து பொம்மை வச்சுக்கிட்டு தான் விளையாடுவேன், ஓகேவா? இது வந்து யூடியூப்காக. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ வீடியோ வந்து எடுத்து வச்சுக்கணும். வீடியோ எடுத்து வச்ச வீடியோவை அப்படியே வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய ஃபோனில் எடிட்டிங் ஆப் அப்படின்றத ஒன்று டவுன்லோட் பண்ணணும். எடிட்டிங் ஆப் இருந்தால் தான் நம்மளுடைய வீடியோஸ் வந்து எது தேவை எது தேவையில்லை இவ்வளோ நிமிஷத்துக்குள்ளே கரெக்டாக வந்து கட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், எடிட்டிங் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. நான் வந்து எந்த எடிட்டிங் ஆப் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத கண்டிப்பாக வந்து நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? இப்போவே பார்த்தீங்கன்னா வீடியோ அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. நம்மளுடைய வீடியோஸ் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எல்லாரும் உட்காந்து பொறுமையாக பார்ப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்க்க மாட்டாங்க. நாளைக்கு வந்து வீடியோஸ் எப்படி எடிட் பண்ணும், நான் எப்படி எடிட் பண்ணுறேன், நான் என்ன ஆப்பில் எடிட் பண்ணுறேன் அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா வைஷுமா எனக்காக வெயிட் பண்ணுறா, அவளோட விளையாடணும், அவளுக்கான டைம் கொடுக்கணும். யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்க, தாராளமாக நம்பி இறங்குங்க. நம்பி இறங்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. நீங்கள் வந்து குக்கிங் போட போகிறீங்க அப்படின்னா குக்கிங்கை தேர்ந்தெடுத்துக்குங்க. தினமும் குக்கிங் போடுற மாதிரி வீடியோஸ் போடுற மாதிரி கண்டென்ட் ரெடி பண்ணிக்கிங்க. இல்லை நான் வந்துட்டு ப்ளே டைம் வைஷ்மா கூட விளையாடுறோம் இல்லையா, அது மாதிரி ப்ளே டைம் வீடியோ போட போகிறேன் அப்படின்னா அதை தேர்ந்தெடுத்துக்குங்க. இல்லை இதுவும் இல்லை நான் ஸ்டோரி போட போகிறேன், வேற ஏதாவது போட போகிறேன் அப்படின்னா ஒரே ஒரு ட்ராக் மட்டும் தேர்ந்தெடுத்துக்குங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்க கல்யாணம் பண்ணுற வீடியோஸ்லாம் எடுத்து போடாதீங்க. கண்டென்ட் வந்து மாற்றி மாற்றி போடாதீங்க. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் காலையில் இது சமைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு நாள் வீடியோ போட்டிங்கன்னா தொடர்ந்து உங்கள் சேனலில் வந்து உங்கள் இதுதான் வரணும் அப்படின்னு மற்றவங்க எதிர்பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பே பார்த்தீங்கன்னா உங்களை ரெக்கமெண்ட் பண்ணும், மற்ற சேனல்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணும். இதுதான் வந்து யூடியூப் அல்கரிதம் படி கண்டென்ட் வந்து கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டாக இருந்தால் யூடியூபே வந்து நம்மளுடைய வீடியோவை வந்து மேலே தூக்கி விடுவாங்க. கண்டென்ட் நம்ம மாற்றி மாற்றி போடுறதுனால கன்ஃபியூஸ் ஆகிடும். யூடியூபே பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும். நம்ம வந்து ஒரு நாள் வந்து பூஜை ரூம் வீடியோ போடுவோம், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வீடியோ போடுவோம் இல்லையா? அப்படி வந்து பண்ணக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் பூஜை பண்ணுறதை பற்றி நீங்கள் வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து தினமுமே ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா, பூஜை ரூமில் பற்றி சாமியை பற்றி ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா தினமும் அதை கண்டினியூ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இன்றைக்கி நான் பூஜை ரூம் பற்றி பேசிட்டு சாமியை பற்றி பேசிட்டு நாளைக்கு வந்து நான் நான்வெஜ் சமைக்கிறேன், நான் நண்டு சமைக்கிறேன், அதை வீடியோ போடுறேன்னா அது வந்து சரியாக இருக்காது. பார்த்துக்கோங்க, உங்களுடைய ட்ராக் எதுவாக வந்து தேர்ந்தெடுத்து வீடியோ போடுங்க. இந்த யூடியூப் வந்து ரொம்ப பெரிய பிளாட்ஃபார்ம். இதில் வந்து எல்லாருமே பயணிக்கலாம். எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ராக்கை தேர்ந்தெடுத்து போகலாம். அவங்கவுங்க உழைப்புக்கேற்ற பலனை வந்து அடைவாங்க அப்படின்றது தான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ இவ்வளோதான். நாளைக்கு வந்து வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.